எட்டாம் தேதி. அட சும்மாப்பா, நீ வேற. நமக்கு அதுக்கெல்லாம் தைரியம் பத்தாது நண்பா. நான் அப்படியே அப்போ எங்கள் ஊர் பக்கத்து ஊர், எங்கள் ஊர் தான், பக்கத்து ஊரில் எங்கள் ஊரே தான். அக்கா வரது என்னைக்கு தெளிவாக பேசியிருக்காரு. எஸ் எஸ் கீர்த்தி ராஜா. யாரு அவன்? வரது என்னைக்கு தெளிவாக பேசியிருக்காரு, கரெக்டு தான். புறா பேசியதும் சும்மா தான் வருது. நான் விடவே மாட்டேன் டீச்சர், எந்த பக்கம் போட்டாலும் பா எப்படி பால் போட்டாலும் அடிச்சு விட்ருவேன்.
தாய்மாமா பொண்டாட்டி செஞ்சா கோலமெல்லாம் காட்டினா.
சத்யா
ஆ ஆ தாய் மாமா யார் சொன்னா? செத்துட்டான்ல அவன், அவன் பொண்டாட்டி செஞ்சா குமாரி மருமாவும்.
அவன் கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
கல்யாணம் ஆகி பொண்ணு ஒண்ணுக்குதாண்ணா.
அப்போ பஸ் ஸ்டாண்டு போய் நின்று யார் தலை ஸ்கூல் பையன் மாதிரி என்ன தலை இப்படி பண்ணுறீங்க?
மருமா பொண்டாட்டி செஞ்சான்.
ஓ நான் அப்படி பேசினுக்கிறேன்? பஸ் ஸ்டாண்டு யார் அப்போ வந்து ஒரு வாட்டி போய் பார்க்கலான்ட்டு போனேன். அப்போ நான் பால் போட போட தலை சரி தலை இன்னைக்கு நீங்கள் நான் அதனால் அப்போ நான் பால் போடவா தலை? சரி தலை, இன்னைக்கு நீங்கள் தான். ஆ ரைட்டு ரைட்டு வா ரைட்டு ஆரம்பி சரி, நீங்கள் என்ன வேணா போடுங்க, நான் எப்படி அடிக்கிறேன் மட்டும் பாருங்கள். அந்த பாலை வர்றது சின்ன குழந்தை மாதிரி. அப்படியா டீச்சர்? சூப்பர் டீச்சர். குழந்தை மாதிரி, குழந்தை இல்லை அக்கா. ஆ கீர்த்தி ரைட்டு, போடுங்க போடுங்க. ஜியோ ஜெடியோ ஒன்று சேர்ந்து பால் போட ஆரம்பிக்கிறாங்க. ஆ ரெண்டு பேரும் பாலை போட்டேன் டீச்சர். நான் எப்படி அடிக்கிறேன் மட்டும் பாருங்க டீச்சர். டொக்காது இப்போ அடிக்கிறேன்னா.
ஹலோ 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 பண்ண பாட்டு வேற தினமும். ஜெயந்தியை கூட்டிகிட்டு வரேன் தல. கூட்டிகிட்டு வா நண்பா, கூட்டிகிட்டு வா நண்பா. வரட்டும் வரட்டும். ஜெயந்தி ரெண்டு பேர் ரெண்டு பேர். அதாவது ஜெயந்தி கூட்டிட்டு வந்தால் நான் கிருஷ்ணனா மாறிட வேண்டியதான். என்ன பண்ணுறது? போடுங்க போடுங்க. ஹாய் ஹாய் செல்லப்பாண்டி, வாங்க வாங்க, வணக்கம். நானும் நைஸ் தாங்க. ஆமாம், ஜேடியும் நைஸ் தான். செல்லத்துரை சித்திரையா தலை? சித்திரைன்னு யார் சொன்னது? செல்லத்துரை. ஏ வணக்கம் வணக்கம் வணக்கம். ஜெயந்தி நேற்று எல்லாம் ஒரே ஹாப்பியாக இருந்துச்சு போல தலை. ஆமாம் ஆமாம், ஜெயந்திக்கு நேற்று ஒரே சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆமாம், சித்திரை இல்லை செல்லத்துரை. <laughs>